கோதுமை மாவு இருந்தா இந்த மாதிரி தொட்டதுமே பொடிஞ்சு போற அளவுக்கு சாஃப்டான ஒரு முறுக்கு ரொம்ப ஈஸியா பண்ணிடலாங்க. வயசானவங்க சாப்பிடறதுக்கு கூட ரொம்ப சாஃப்டா இருக்கும். முதல்ல இட்லி பாத்திரத்துல தண்ணி வச்சு இட்லி தட்டு இல்லைன்னா இடியாப்ப தட்டுல ட்ரை துணி போட்டுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு ஆவில வேக வச்சுதான் முறுக்கு சுடணும், இல்லைன்னா பிழியவே முடியாதுங்க. தண்ணி கொதிச்ச நேரத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் கோதுமை மாவுக்கு அரை டம்ளர் பொட்டுக்கடலை, ஒரு ஆறு ஏழு வரமிளகா நல்லா நைஸா பொடிச்சு ஒரு பாத்திரத்துல சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நம்ம நல்லா ஒரு மாதிரி இழுவ பதமா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தா முறுக்கு புளிய முடியாது. இப்ப வெந்த கோதுமை மாவையும் அந்த வடிகட்டியில சேர்த்திக்கலாம். மாவு துணியில கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா உடைச்சு விட்டு உடைச்சு விட்டு இந்த மாவையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இருக்கும், அதனால நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்ப மாவு ரெடி ஆயிருச்சு. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட நீங்க சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வரமிளகா சேர்த்திருக்கோம். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் இல்லைன்னா நான் காமிக்கிற குழிக்கரண்டியில சின்ன குழிக்கரண்டியில ரெண்டு குழிக்கரண்டி சூடான எண்ணெய் ஊத்தி மிக்ஸ் பண்ணிட்டு ஒன்னே கால் டம்ளர் தண்ணி கரெக்டா இருக்குங்க. ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு, அரை டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, மொத்தம் ரெண்டரை டம்ளர் மாவுக்கு ஒன்னே கால் டம்ளர் தண்ணி கரெக்டா இருக்கும். நீங்க ஒன்னா ஒன்னே கால் டம்ளர் தண்ணி ஊத்தி கூட பிசைஞ்சுக்கலாங்க, கரெக்டா இருக்கும் அளவு. இப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமா வாயில வச்சு பாத்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் எப்பயுமே ஒரு ஈர டவல் நல்லா விரிச்சு விட்டுட்டு அதுல தாங்க பிழிஞ்சு எடுத்துக்குவேன். நீங்க தட்டுலயோ இல்ல வந்து கரண்டிலேயோ பிழிஞ்சு விட்டு நீங்க முறுக்கு சுடுற மாதிரி இருந்ததுன்னா உங்க மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப மாவு பிசையும் போது சப்போஸ் தண்ணி அதிகமாயிருச்சு அப்படின்னா கோதுமை மாவை வேக வைக்காம சேர்க்க கூடாது. அந்த டைம்ல நீங்க வேணும்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க, இல்ல பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா கோதுமை மாவை நீங்க வந்து வேக வைக்காம சேர்த்துனீங்கன்னா உங்களால பிழியவே முடியாதுங்க. அரிசி முறுக்கு அளவுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க இது வேகிறதுக்கு. ஏன்னா நல்லா காஞ்சதுமே போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கிறது அடங்கினதுமே எடுத்துடலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸ்ல போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு கூட நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.